ஹுமா ஹும் ஹுமா ஹுமா ஹும் ஹுமா ஹுமா ஹும் ஹுமா ஹுமா ஹும் ஹுமா ஹும். சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவு தடவு இவ சொந்த கோழியா. சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவு தடவு இவ சொந்த கோழியா. கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையமுயா, நீ ரெண்டு முழத்துல பாய போடியா, சண்டை வந்துச்சா தள்ளி படுமையா. நீ ரெண்டு முழத்துல பாய போடியா, சண்டை வந்துச்சா தள்ளி படுமையா. கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா. ஹும ஹும் ஹுமா ஹும ஹும் ஹுமா ஹும ஹும் ஹுமா ஹும ஹும் ஹுமா ஹும் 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 ஹுமா ஹும ஹும் ஹுமா ஹும ஹும் ஹுமா ஹும ஹும் ஹுமா ஹும். சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவு தடவு இவ சொந்த கோழியா. சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவு தடவு இவ சொந்த கோழியா. கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கையமுயா, நீ ரெண்டு முழத்துல பாய போடியா, சண்டை வந்துச்சா தள்ளி படுமையா. நீ ரெண்டு முழத்துல பாய போடியா, சண்டை வந்துச்சா தள்ளி படுமையா. கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொல்லையா.